Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹாங்காங்கில் விபத்து, நால்வர் உயிரிழப்பு. தாய்லாந்தில் வெள்ளப்பெருக்கு, முப்பத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. உக்ரைன் அமைதி திட்டம் மேம்படுத்தப்பட வேண்டும், பிரான்ஸ் ஜனாதிபதி தெரிவிப்பு. உக்ரைன் ரஷ்ய போர் ஒரு வாரத்தில் இருபத்தையாயிரம் வீரர்கள் உயிரிழப்பு. காசாவின் இருப்பு ஆபத்தில் உள்ளது, ஐநா எச்சரிக்கை. தாலிபான் அமைச்சர் இந்திய வருகைக்கிடையில் ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல், பத்து பேர் பலி. ஈரானின் அதிரடி எச்சரிக்கை, இஸ்ரேலை தாக்கப் போகும் ஈரானின் ஏவுகணைகள். இந்தோனேசியாவில் வெள்ளம், நிலச்சரிவு, உயிர் பலி பதினேழாக அதிகரிப்பு, ஆறு பேர் மாயம். ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் அதிரடி நடவடிக்கை. பங்களாதேஷில் எரிந்து நாசமாகிய ஆயிரத்து ஐநூறு வீடுகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஹாங்காங்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் உள்ள கட்டிடங்களில் ஏற்பட்ட தீ விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ அருகாமையில் இருந்த குடியிருப்பு கட்டிடங்களுக்கு பரவியுள்ளதோடு தீ விபத்து ஏற்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏராளமானோர் சிக்கியிருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தின் ஒன்பது மாகாணங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் முப்பத்தி மூன்றுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இருபது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்தும் கனமழை பெய்து வருவதால் அதனால் ஏற்படும் சேதங்களை குறைப்பதற்கு தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை வெளியேறுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் முன்வைக்கப்பட்ட உக்ரைன் அமைதி திட்டம் மேலும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் திட்டம் அமைதியை நோக்கி எடுக்கப்படும் சரியான முயற்சி. இருப்பினும் இந்த திட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய மேம்படுத்தப்பட வேண்டிய அம்சங்கள் இருக்கின்றன. நாங்கள் அமைதியை விரும்புகின்றோம். அமைதி திட்டம் உக்ரைன் மற்றும் ஐரோப்பாவுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக மாற்றப்பட வேண்டும். மேலும் இந்த திட்டம் ரஷ்யர்களுக்கு எது ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்பது பற்றிய ஒரு யோசனையை தருகிறது. ரஷ்யாவுடன் அமைதி ஏற்பட்டால் உக்ரைனின் முதல் செயல் அதன் இராணுவத்தை மீண்டும் உருவாக்குவதாக இருக்கும். முடக்கப்பட்டுள்ள ரஷ்யாவின் சொத்துக்கள் ஐரோப்பாவில் உள்ளன. அவற்றை என்ன செய்வது என்பதை ஐரோப்பா மட்டுமே தீர்மானிக்க முடியும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இருபத்தி ஐயாயிரம் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கிடையே அமைதி பேச்சுவார்த்தையை தாமதிக்காமல் உடனடியாக தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான உதாரணமாக வீரர்களின் மரணம் அமைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் வாஷிங்டனில் உக்ரைன் ரஷ்யா இடையிலான அமைதி பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து ட்ரம்ப் பேசியதாவது: இரு நாடுகளுக்கிடையிலான அமைதி பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் போரில் இரு நாடுகளைச் சேர்ந்த இருபத்தி ஐயாயிரம் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். போர் நிறுத்தத்தை உடனடியாக மேற்கொள்ள வேண்டியதற்கான ஆதாரமாக இது உள்ளது. இதனை மேலும் அதிகரிக்க செய்யக்கூடாது. அமெரிக்காவின் பல நிர்வாகங்கள் எட்டு ஆண்டுகளாக செய்யாததை நாங்கள் பொறுப்புக்கு வந்த ஓராண்டில் செய்து முடித்துள்ளோம். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் உடனடியாக முடிவுக்கு வரும் என குறிப்பிட்டார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க இராணுவத்துறை அமைச்சர் டான் டெரெட்ஸ்கல் அபுதாபியில் ரஷ்ய அதிகாரிகளுடன் கடந்த இரு நாட்களாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனில் நிலையான அமைதியை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்த பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் இதில் முன்னேற்றம் கிடைக்கும் என்றும் நம்புவதாகவும் டெரெஸ்கலின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் பாலஸ்தீன பிரதேசத்தின் பொருளாதாரத்தை அழித்து அதன் இருப்பையே அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளது என்று ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. போரினால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியை மீண்டும் கட்டியெழுப்ப எழுபது பில்லியன் டாலர்களுக்கு மேல் செலவாகும் என்றும் அதை முடிக்க பல தசாப்தங்கள் ஆகலாம் என்றும் ஐக்கிய நாடுகள் வர்த்தக மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கை தெரிவிக்கிறது. அந்த அறிக்கையில் காசாவில் நடந்த போரும் அந்த பிரதேசத்தின் மீது விதிக்கப்பட்ட தடைகளும் பாலஸ்தீன பொருளாதாரத்தை பேரழிவிற்கு உட்படுத்தியுள்ளன. காசாவில் தொடர்ந்து திட்டமிட்டு மேற்கொள்ளப்படும் அழிவு அந்த பகுதி வாழ தகுதியான இடமாகவும் சமூக ரீதியாக மீண்டும் கட்டியெழுப்பப்படவும் முடியுமா என்பதில் கடுமையான சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் ஒட்டுமொத்த மக்களும் கடுமையான பல பரிமாண வறுமையை எதிர்கொள்கின்றார்கள் என்று அறிக்கை கூறுகிறது. பாலஸ்தீன சுகாதார அமைச்சக புள்ளி விவரங்களின்படி கடந்த இரண்டு ஆண்டுகளில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் அறுபத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தானில் கோஸ்ட் மாகாணத்தில் பாகிஸ்தான் நேற்று இரவு ட்ரோன் மூலம் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது என்றும் இந்த தாக்குதலில் ஒன்பது குழந்தைகள் உட்பட பத்து பேர் கொல்லப்பட்டதாகவும் தலிபான் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் வர்த்தக அமைச்சர் அல்காஜ் நாருதீன் அஜிஸ் தற்போது இந்தியாவிற்கு வருகை தந்திருக்கும் போது இந்த தாக்குதல் நடந்திருப்பது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. நேற்று முன்தினம் பாகிஸ்தானின் பெசாவரில் துணை இராணுவ தலைமையகத்தில் நடந்த தற்கொலை தாக்குதலில் மூன்று இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் பொறுப்பேற்றது. இந்த அமைப்பினருக்கு ஆப்கானிஸ்தான் அடைக்கலம் அளிப்பதாக பாகிஸ்தான் அரசாங்கம் நீண்ட காலமாக குற்றம் சாட்டி வருகிறது. இந்த சூழலில் தற்கொலை தாக்குதலுக்கு பதிலடியாக ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் நேற்றிரவு தாக்குதல் நடத்தியுள்ளது. முன்னதாக கடந்த மாதம் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே எல்லையில் மோதல் வெடித்த நிலையில் கத்தார் மற்றும் துருக்கியின் மத்தியஸ்தத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த சூழலில் போர் நிறுத்தத்தை மீறி தற்போதைய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தாலிபான் அரசு குற்றம் சாட்டியுள்ள நிலையில் தாங்கள் எந்த தாக்குதலும் நடத்தவில்லை என பாகிஸ்தான் மறுத்துள்ளது. ஈரானிய புரட்சிகர காவல்படை ஹிஸ்புல்லா தலைமை அதிகாரி ஹைதம் அலி அல் தப்துபாயி மீது நடைபெற்ற படுகொலை நடவடிக்கையை கடும் கண்டனம் ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் பிரதேசத்தில் நிலவும் பதற்றத்தை மேலும் மோசமாக்கும் எனவும் இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட பயங்கரவாத செயல் எனவும் ஈரான் தெரிவித்துள்ளது. இதற்கான பழி எடுக்கப்படும் நேரம் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என ஐஆர்ஜிசி இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தப்தபாயியின் மரணம் ஒரு சாதாரண இழப்பு அல்ல, இது ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் எதிராக நடாத்தப்பட்ட நேரடி தாக்குதல் எனவும் இது கொலையின் திட்டமிடப்பட்ட தன்மை ஈரான் புறக்கணிக்க முடியாத ஒன்றாக இருப்பதாகவும் அவர்கள் வலியுறுத்தினர். இஸ்ரேலிய தீவிரவாத ஆட்சி மீது வழங்கப்படும் பதில் மிகுந்த அழிவை ஏற்படுத்தும் எனவும் ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் சீறிப்பாயும் ஏவுகணைகளை ஈரான் தயாரித்து வருகின்றதாகவும் வெகு சீக்கிரத்தில் இஸ்ரேலின் தலைநகரம் அழிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் இராணுவ பதற்றம் இதன் மூலம் மேலும் தீவிரமடையும் நிலையில் உள்ளது. இந்த தாக்குதல் மீது ஈரான் பதிலடி எப்போது வரும் என்பதை அனைத்து சர்வதேச களமும் கவனத்துடன் கண்காணித்து வருகின்றன. இஸ்ரேலின் இந்த அநீதியான செயலுக்கு ஈரானின் பதிலடி பலமானதாக இருக்கும் என்றும் ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் பனிரெண்டு நாள் போரின் போது ஈரானின் அதிரடி தாக்குதல்களில் இராணுவ தளங்கள், இஸ்ரேலின் முக்கிய கட்டிடங்கள் சுக்குநூறாக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியா நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் பலியானவர்களின் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்துள்ளது. இந்தோனேசியாவில் பருவமழை தீவிரமடைந்து சுமத்ரா தீவில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் கடந்த செவ்வாய்க்கிழமை வடக்கு சுமத்ரா பகுதிகளில் உள்ள ஆறுகள் மற்றும் நீர்நிலைகள் நிரம்பி பல்வேறு இடங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து இந்த வெள்ளத்தில் சுமத்ராவின் சிபோல்கா நகரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு ஆயிரக்கணக்கான வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிபோல்கா மற்றும் தெற்கு தபானுலி மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்துள்ளது. இத்துடன் ஆறு பேர் மாயமாகியுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
ஹிஸ்புல்லாவும் கமாஸும் லெபனானில் இராணுவ ஒத்துழைப்பை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. கமாஸ் தெற்கில் ஹிஸ்புல்லாவின் உயரடுக்கு படைகளில் சேர போராளிகளின் முழு நிறுவனங்களையும் ஒதுக்கியுள்ளது. இஸ்ரேலுடனான சமீபத்திய போருக்கு பிறகு ஹிஸ்புல்லாவின் பலவீனமான நிலை மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களின் போது கமாஸின் செல்வாக்கு அதிகரித்து வருவதை தொடர்ந்து இந்த கூட்டணி அமைந்துள்ளது. அத்துடன் ஹிஸ்புல்லா பலவீனமான நிலையை விடுத்து தனது ஆயுத பலத்தையும் கமாசுடன் இணைந்து தயாரித்து கூட்டணி போட்டு வருகின்றது. டயர், சிடோன் மற்றும் திரிபோலி போன்ற லெபனான் நகரங்களில் கமாஸ் நிதி திரட்டுதல் மற்றும் ராக்கெட் உற்பத்தியை அதிகரித்தும் வருகிறது. இஸ்ரேலிய தாக்குதலில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர். பெய்ரூட்டில் ஒரு ஹிஸ்புல்லா தளபதி இஸ்ரேல் படுகொலை செய்த சிறிது நேரத்திலேயே இந்த செய்தி கமாஸ் ஹிஸ்புல்லாவிடமிருந்து வெளிவந்துள்ளது. பங்களாதேஷின் டாக்காவில் வரிசையாக இருந்த வீடுகளில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஆயிரத்து ஐநூறு வீடுகள் எரிந்து நாசமாகியுள்ளன. டாக்காவில் உள்ள குடிசை வீடுகளில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை அணைக்க சுமார் பத்தொன்பது தீயணைப்பு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தீ அணைப்பதற்கு சுமார் ஐந்து மணி நேரம் ஆனது என்று வெளிநாட்டு ஊடக அறிக்கைகள் மேலும் தெரிவித்துள்ளன. மேலும் எண்பதாயிரம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.